Paramasivanpathima movie பார்த்துட்டு வரேன். அந்த மூவில என்ன ஒரு கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதம் சார்ந்த ஒரு விஷயங்கள கொண்டுட்டு வந்திருக்காங்க. மத வெறியாகி அதனால நடக்கக்கூடிய ஆணவ கொலைகள பத்தி பேசியிருக்காங்க. ஆனா வந்து கான்செப்ட் ஆரம்பிக்கும்போது ஸ்டார்ட் அப்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப அந்த மாரி ஒரு சில விஷயங்கள் நடக்குதான்னு கேட்டா, கண்டிப்பா இப்ப வரைக்கும் நான் பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில விஷயங்கள ஸ்பேஸ் பண்ணி எடுத்த மாரி இருந்தது. அதாவது காசு குடுத்து மதம் மாத்துறது ஒரு கான்செப்ட்டா முன்னாடி இருந்தது. அதாவது 90s அந்த டைம்ல 95, 97லலாம் பார்த்தீங்கன்னா, காசு குடுத்து மதம் மாத்துறது ரொம்ப தீவிரமா இருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மதம் மாத்துனதா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல் செலவை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மதம் மாத்துனதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு நார்மலா லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கும்போது வேற ஒரு மதம் மாறும்போது அது நடக்கக்கூடிய அவங்களுக்கு நடக்கக்கூடிய சில கஷ்டங்கள்லாம் என்ன, அது ஓவர் ஆக ஆக அந்த எப்படி மதம் வந்து மத வெறியா மாறுதுங்கிறதையும், அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த ஆணவ கொலைகளை பத்தியும் பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லாவே எனக்குள்ள தோணுன விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு மதத்தை வந்து அதிகமாகவும் மற்ற மதங்களை வந்து கம்மியாகவும் காட்டின மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. ஏன் இந்த மாதிரி கொடுக்குறாங்க? இது ஒரு நல்ல ஒரு கான்செப்ட். ஆனால் இந்த கான்செப்டை வந்து ஏன் தப்பாக காட்டுற மாதிரியே போகும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். நார்மலாக ஒரு கிரைம் நடக்கிற ஒரு ஸ்டோரியில நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகும். எப்படின்னா ஒரு ஹாரர் மூவிங்கிற மாதிரி சேஞ்ச் ஆகும். ஒரு நல்ல பேய் அண்ட் சாமி படம் பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே. அதில் வந்து என்ன ஆகும்னா, அப்போதான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆக்சுவலி வந்து எல்லா மதமும் ஒன்று தான். நம்ம கும்புற கடவுள்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேற மதங்கள்ல இருந்து வந்தவங்களே நம்ம கும்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. பட் ஒரு மதத்தை வந்து அதிகமாகவும் இன்னொரு மதத்தை கம்மி பண்றதை வந்து அதிகமாக ஏற்றுக்க முடியாது. அந்த ஒரு லேக் வந்து இந்த படத்துல எனக்கு கொஞ்சம் தோணுச்சு. அது ஏதோ தப்பா ஒரு போர்ட்ரேட் ஆகிற மாதிரி. என்ன இதுல இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, விமல் அண்ட் நம்ம விமல் அவர்களோட லாங்குவேஜ் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் ரொம்ப அழகாவே பேசினாரு. அவர் ஒரு தமிழ் வாத்தியார். தமிழுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறதையும் தெளிவாக ஒரு இடத்துல சொன்னார். ஆனால் அந்த தமிழ் வந்து ஒரு மதத்தை மட்டுமே என்றைக்குமே தமிழ் வந்து ஏற்றுக்காதுன்னு சொல்லுவேன் நான். எல்லா மதத்துலையுமே தமிழ் இருக்குங்கிறது உண்மை. எனக்கு அந்த ஒரு விஷயம் தான் இப்போ வரைக்குமே ஸ்ட்ரைக் ஆகிட்டு இருக்கு. ஆனால் கிளைமேக்ஸில் ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்காரு. எல்லா மதமும் ஒன்று தான், எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டி ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அதை தாண்டி செகண்ட் இது பார்த்தீங்கன்னா, எம்எஸ் பாஸ்கர் அவரோட ஆக்டிங் உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சுங்க. ஒரு ஒரு படத்துக்கும் அவரோட ஆக்டிங் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது. ஒரு படத்தில் வேற மாதிரி ரோல் கொடுக்குறாங்க. நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார ரிச் அந்த ஒரு கான்செப்டில் கொண்டுட்டு போகிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருநெல்வேலிக்கார ஒரு ஃபாதர், அதாவது எப்படின்னா அவருமே கன்வெர்ட் ஆகி மற்றவங்கள கன்வெர்ட் பண்ணுறாரு. ஒரு ஃபாதராக இருந்துட்டு அவர் வந்து மற்றவங்கள எப்படிலாம் கன்வெர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி. இந்த கன்வர்ஷன் எதனால நடக்குது, என்ன ஒரு ரீசன் அப்படின்னு கேட்கும்போது பணம் அந்த இடத்துல வந்து இம்பார்ட்டண்டாக வருது. இந்த மாதிரி தான் ஸ்டோரியோட லைன்லாம் போகுது. விமலோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. அதை தாண்டி coolsuresh அவர் வந்து பயங்கரமாக ரோல் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் அவரை வச்சு தான் கதையே நகரும். அதை தாண்டி தான் வந்துட்டு அதுக்கப்புறம் இடையில இருக்கிற மாதிரி இருக்காது. கடைசி செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு இது இருக்கும். ஒரு 5 வில்லன்கள் இருக்காங்கன்னா அதில் அவரும் ஒருத்தர் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் அவருக்கு ஒரு சாங் வேற வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு நல்ல வில்லேஜ் சப்ஜெக்ட். பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஏற்றுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. சிட்டிக்குள்ளே ஓடுமான்னு கேட்டால் ஒரு டவுட் இருக்குது. திருநெல்வேலி, மதுரை சைட்லலாம் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து அந்த கடவுள் நம்பிக்கைக்குரிய சில வழிபாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த வழிபாடுகள் வந்து அந்த சைட்லாம் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த படத்தில் வந்து பரமசிவன் யாரு, பாத்திமா யார்?
ஆக்சுவலி விமல் அண்ட் ஹீரோனி. அவங்க ஹீரோனி வந்து ஒரு இந்துவாக இருந்து கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆயிருப்பாங்க. பரமசிவனுங்கிறது விமலோட பேர். அவர் வந்து ஒரு ஹிந்து கடவுளாக இருப்பார். இந்த மாதிரி தான் போகும். கடைசி ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அதாவது அந்த ஒரு கான்செப்ட்ல முடிச்சிருப்பாங்க படத்தை.
இதில் வந்து விமல் எப்படி இறக்குறாரு?
ஆக்சுவலி அது ஒரு ஆணவ கொலை மாதிரி ஒரு ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் ஆயிட்டு இதாகிறதுனால ஒரு ஆணவத்துல நடக்கக்கூடிய கொலை. அதுல இருந்து எப்படி அவர் வந்து ஒரு பேயா மாதிரி மற்றவங்களை என்ன சொல்ல வராருங்கிறத கருத்தா இருக்கும் இந்த கதை. இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப மைனஸா தெரிஞ்சிருச்சுன்னா, அவங்க கான்செப்ட் ஓகே, பட் அது சொன்ன விதங்கள் வந்து ரொம்ப இதா இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா முன்னாடி இருந்துச்சு மத மாற்றங்களுக்கு அமௌண்ட் கொடுத்து இருக்கிறது எல்லாமே இருந்தது. இப்போ அந்த மாதிரி யாரும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வந்துட்டு ஓவர் அடிஷன்ஸ் யாரும் இப்போ எல்லாம் மதத்துல கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த விமல் பெரிய ஸ்கோப் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அவருக்கு வந்து கண்டிப்பா வந்து எப்படின்னா, இது உண்மையா சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு ஹாரர் ஃபர்ஸ்ட்லாம் ஒரு லைட் லைட்டா அங்கங்க காட்டுறாங்களே தவிர, அவர் ரொம்ப டீப்பாலாம் காட்டல. செகண்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே அவர் ஒரு ஹாரர் மாதிரி காட்டுறாங்க. ஆனா அந்த பேய்ங்கிற பயமே வரல. அந்த ஒரு பயம் கொஞ்சமாவது கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த பயம் சுத்தமாவே இல்லை. நீங்க சாமி ஆக்சுவலி வந்து பேயை காமெடியா காமிச்சிருந்தீங்கன்னா ஓகே, இந்த பயம் இல்லாம இருக்கிறத வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க வந்து ஒரு சீரியஸான விஷயத்துக்கு பேயை காட்டுறீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சாமியை வச்சு கண்ட்ரோல் பண்றதெல்லாம் காட்டுறீங்க. ஸோ அந்த இடத்துல அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அந்த பேயை பார்த்தா நம்மளுக்கு பயம் வரணும்ல, அந்த பயம் வரலன்னு தான் தோணுச்சு.
கிளைமேக்ஸில் என்ன சொல்லுவாங்க?
கிளைமேக்ஸ்ல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம கும்பிடுற கடவுள் பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக போராடி இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு உயிர் போய் அதுல இருந்து அவங்கள தான் நம்ம கடவுளா கும்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயே எல்லா மதமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லா மதத்துல உள்ளவங்களையும் நம்ம மாத்தி மாத்தி கும்பிட தான் செய்யணும். ஸோ நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க.
படத்தில் மியூசிக் எல்லாம்
மியூசிக் எனக்கு சாங்ஸ் மற்ற சாங்லாம் எனக்கு அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை. லாஸ்ட்டாக ஒரு சிவன் சாங் ஒன்று வரும், அது கொஞ்சம் நல்லா வைபாக இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி மற்ற சாங்லாம் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகாம மாதிரி இல்லை.
படத்தில் வந்து இந்துவை பெருமையாகவும் கிறிஸ்தவர்களை குறைவாகவும் காட்டியிருக்காங்க.
நம்ம கிறிஸ்துவர்கள் மட்டும் சொல்ல முடியாது, மற்ற மதமும் சேர்ந்து தான் இருந்தது இதில். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த கொஞ்சம் அதிகமாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் வந்து ஒரு கன்ஃபியூஷனாக கொண்டுட்டு போய் மக்களை உண்மையிலே அந்த அளவுக்கு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அப்படி கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. மதம் மாறி கன்வெர்ட் ஆகுறது ஓகே தான். பட் அதை ஒரு சில பேர் வந்து வெறும் காசுக்காக மட்டுமே எல்லாருமே மதம் மாறி இருக்க மாட்டாங்களா? ஒருவேளை உண்மையிலே ஒருத்தவங்களோட பிடிச்சி கூட மதம் மாறி இருக்கலாம். அது வந்து பெரிய விஷயமா இருக்காது தானே. ஸோ அந்த ஒரு சில விஷயங்களையும் வச்சிருக்கலாம். காசுக்காக மதம் மாறினாலும் ஒரிஜினலாக இருக்கிறவங்களும் இருப்பாங்களே, அவங்க எந்த மாதிரிலாம் இதாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் காட்டியிருக்கலாம். அதை காட்டாமல் விட்டதுனால ஒரு மதம் அதிகமாகவும் ஒரு மதம் கம்மியாகவும் காட்டுற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது.
இப்போ இந்த படத்தை பார்த்து மதம்
மதம் மாற்றம்ங்கிறத தாண்டி எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, முன்னாடி வந்து காசுக்காக ஒரு விஷயம் பண்ணும்போது அது கிறிஸ்துவ இயேசுவாவே இருந்தாலும் ஏத்துக்க மாட்டாருங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலி நம்ம எல்லாரும் சொல்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம மனசறிஞ்சு ஒருத்தவங்கள உண்மையா ஒரு வழிபாடை நம்ம நம்புறதுக்கும், காசுக்காக நம்புறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்கிறத காட்டியிருக்காங்கன்னு அர்த்தம்.
அந்த டேரக்டரே வந்து கேரக்டர் போலீஸாக நடிச்சிருக்காரு.
ஆக்சுவலி ஆமா. அவரோட கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி அந்த போலீஸ்காரரோட கேரக்டர் ரொம்ப நல்லாவே இருந்தது. கிளைமேக்ஸ்ல வந்து எனக்கு என்னன்னா, அந்த போலீஸ்காரர் டக்குன்னு மாறுனது வந்து என்னால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அது எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? ஒரு போலீஸ்காரரா இருந்தா அவரோட கடமைன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு சட்டப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல. அதெல்லாம் அசால்ட்டா மாட்டேன்னு தூக்கி போட்டது வந்து நான் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
இதில் வந்து.
நல்லா தான் இருந்தது. அவரோட ஆக்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. ரொம்ப பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆன மாரி இருந்தது. அந்த ஒரு விஷயம் சூப்பரா இருந்துச்சு. எனக்கு என்னன்னா, அந்த படத்துல வந்து எல்லாரோட ஆக்டிங்குமே நல்லா இருந்தது. உண்மையிலே ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வழியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஃப்ரெண்டா ஒருத்தர் நடிச்சிருப்பான். அவரோட கேரக்டர்லாம் பயங்கரமா இருந்தது உண்மையிலே. எல்லாரோட ஆக்டிங் ஸ்கோப் நல்லா இருந்தது. பட் கதை ஓரியன்டடா யோசிக்கும்போது வந்து அவர் என்ன கான்செப்ட்ல எடுக்கணும்னு நெனச்சு எடுத்தாருன்னு எனக்கு சீரியஸா இப்போ வரைக்குமே புரியல. பட் இதுதான் அப்படின்னு எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். எல்லாருக்குமே இப்ப வந்து நான் ஒரு ஹிந்துங்கிறதுனால நான் அத வந்து புகழ்ந்து பேசினேன்னா அது தப்பு தான். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. அவங்க கூட நான் சேர்ந்து பார்க்கும்போது எனக்கு மட்டும் ஹாப்பினஸ் ஒரு படம் குடுக்கக்கூடாதுல்ல. அவங்களுக்கும் சேர்த்து குடுக்கணும். அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு வருத்தத்த உருவாக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து இத கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் மாத்திருக்கலாமோ! ரொம்ப ஓவரா வந்துட்டு ஒரு மதத்த அதிகமாவும், ஒரு மதத்த ரொம்ப கம்மியாவும் காமிச்சுட்டாங்களோங்கிற ஒரு ஃபீல் எனக்குள்ளயே இருக்கு.